وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 துல்காதா மாதம் 8ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் அடியார்கள் அழகு பெறுவதின் வழிகாட்டல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, முறையாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் 102வது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தையும் பிரபஞ்சத்திலே உள்ள படைப்பினங்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழகான முறையிலே அழகாக்கி வைத்திருப்பதை காணலாம். அது மாத்திரமல்ல, உலகத்திலே அந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களிலும் அழகின் அர்த்தம் எது, அழகு என்றால் எது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தி வைத்திருப்பதை நாம் காணலாம். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, அல்லதி அஹ்ஸன குல்ல ஷைஇன் ஹலகா. அல்லாஹ் படைத்த ஒவ்வொன்றையும் அல்லாஹ் மிக்க அழகாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் வானத்தை அழகாக்கி அந்த வானம் அழகு பெறுவதற்காக சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரத்தையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். வலகத் ஜஅல்னா ஸமாஅ புரூஜா. நாம் வானத்தை பல கிரகங்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம். வஸையன்னாஹா லின்னாதிரீன். பார்ப்பவர்களுக்கு அழகாக அலங்கரித்து வைத்திருக்கின்றோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போல் பூமியை அல்லாஹ் அழகுபடுத்தி இருக்கிறான். மலைகள் மூலமாக, மரங்கள், நதிகள், மலர்கள் மூலமாக அல்லாஹ் பூமியை அழகுபடுத்தி வைத்திருக்கிறான், அலங்காரப்படுத்தி வைத்திருக்கின்றான். இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஸீனத்தன் லஹா. பூமியிலே இருக்கக்கூடியவைகளை அல்லாஹ் அலங்காரமாக ஆக்கி வைத்திருக்கிறான். லினபுலுவஹும் ஐயுஹும் அஹ்சனு அமலா, அவர்களை பரிசோதிப்பதற்காக அவர்களில் யார் நல்லமல்கள் புரிந்து வருகிறார்கள் என்பதை பரிசோதிப்பதற்காக அவ்வாறு ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அந்த புவியின் அலங்காரத்துக்காக கால்நடைகளை அல்லாஹ் அழகாகவும் அலங்காரமாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, குதிரை, கோவேறு கழுதை இவைகளை நாம் ஏறி பயணிப்பதற்காகவும் அலங்காரமாகவும் அழகாகவும் ஆக்கி வைத்திருக்கிறோம். வயஹ்லுகு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத பல விடயங்களை அல்லாஹ் படைப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய படைப்பினங்களிலே மிகவும் அழகானதுதான், அழகானவன் தான் இந்த மனித இனமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை அதன் படைப்பு, அதாவது படைப்பிலே அவன் அழகாக்கி வைத்திருக்கிறான், அதன் தோற்றத்தை அழகாக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அதனுடைய உருவ அமைப்பு ஒரு நேர்த்தியாக அமைந்திருப்பதை காணலாம். தன்னிலே அழகாகவும் அதனுடைய பண்பாடுகளில் அழகானதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக். அல்லாஹ் உங்களை படைத்து சமப்படுத்தி உங்களை நேர்த்தியான படைப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஃபீ ஐ சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். அல்லாஹ் சுப்ஹானஹு லின்னாஸ், மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசா, ஆசையூட்டப்பட்ட விடயங்கள், பெண்கள், ஆண் மக்கள், அதே போன்று வெள்ளி தங்கத்தினால் சேர்த்து வைக்கப்பட்ட பெரும் குவியல்கள், அதாவது அடையாளமிடப்பட்ட குதிரைகள், கால்நடைகள், வேளாண்மைகளை ஒரு விருப்பத்துக்குரியதாக நேசத்துக்குரியதாக அல்லாஹ் அழகாக்கி வைத்திருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இந்த உலக வாழ்விலே பெறக்கூடிய இன்பங்களாக இது இருக்கின்றது. வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்திலே அழகிய மீழ்ச்சி இருக்கிறது, திரும்பிச் செல்லக்கூடிய விடயம் இருக்கிறது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலேதான் மார்க்கம் மகிமை பெறுகிறது, மார்க்கம் கௌரவம் அடைகிறது. மனிதர்கள் விரும்பக்கூடிய, மனிதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய, இயற்கையிலே மனித சுபாவம் ஆசை கொள்ளக்கூடிய விடயங்களை எல்லாம் இஸ்லாம் அங்கே அனுமதித்திருக்கிறது, வழங்கி இருக்கிறது என்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுப்ஹானஹு வ தஆலா அவன் கொடுத்த அலங்காரத்தினூடாக அடியார்கள் இன்பம் பெறுவதற்காக, அடியார்கள் அதனை அனுபவிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளை ஆகுமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்பது புனித இஸ்லாமிய மார்க்கம் அடியார்களுக்கு தனது மனோ விருப்பத்துக்கு, மனது இயற்கையிலே விரும்பக்கூடிய விடயங்களுக்கு கட்டுப்படக்கூடிய பயன்படுத்தக்கூடிய விடயங்களை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது என்பதை நாம் காணலாம். அல் குர்ஆன் கூறுகிறது, குல் நபியே சொல்லுங்கள், கேளுங்கள், மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய அலங்காரத்தை யார் தடுத்தது, ஹராமாக்கியது? உணவு வகைகளில் நல்லவைகளை அடியார்களுக்காக வெளிப்படுத்தி அந்த விடயங்களை தடுத்தது யார் என்று கேளுங்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், குல் நபியே சொல்லுங்கள், ஹிய இந்த இன்பகரமான இந்த உணவு வகைகள் எல்லாம் உலகத்திலே இறை விசுவாசிகளுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் மறுமையிலே இதனை விட பிரத்யேகமாக பன்மடங்காக சிறப்பாக அல்லாஹ் முஃமின்களுக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். இவ்வாறுதான் நாம் அறியக்கூடியவர்கள் விளங்குவதற்காக அதாவது விரிவுபடுத்தி வைத்திருக்கிறோம், ஒவ்வொன்றாக பகுதி பகுதியாக விவரித்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக இருப்பதிலே நடுத்தரமாக நேர்த்தியாக இருந்ததில் அவர்கள்தான் உதாரண புருஷராக இருக்கிறார்கள். உதாரணம் கூறுவதற்கு அவர்கள்தான் இருக்கிறார்கள். மனிதர்களே மிகவும் பரிசுத்தமானவர்களாகவும் மனிதர்களே மிகவும் நறுமணமுடையவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்கள் ஒன்றுதான், அவர்கள் நறுமணங்களை அவர்கள் மறுக்க மாட்டார்கள், மாறாக நறுமணங்களை அதிகமாக அவர்கள் பயன்படுத்துவார்கள். அதே போன்று நறுமணமான விடயங்களை அவர்கள் அதனூடாக இன்பம் அனுபவிப்பார்கள் என்று வரலாற்றை பற்றி கூறுகின்ற புத்தகங்களிலே நாம் காணலாம். அதே போன்று நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாருக்கு அந்த மணமான வாடைகள் ஒப்படைக்கப்படுகிறதோ கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் அதனை தடுத்து விட வேண்டாம். ஏனென்றால் அது சுமப்பதற்கு மிகவும் இலகுவானதாக இருக்கிறது, நறுமணமுடையதாக இருக்கிறது. எனவே அந்த நறுமணங்களை யாரும் தடை செய்ய வேண்டாம், இருக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகானவர்கள், அழகை விரும்பக்கூடியவர்கள். அதே போன்று எந்தவித அளவுக்கு அதிகமான சிரமமின்றி சிரமங்களை மேற்கொள்ளாமல் அழகை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள், வீண் விரயமின்றி அழகை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள், பிரபல்யமற்ற ஆடைகளினூடாக அதே போன்று அவர்களை அலங்கரித்துக் கொள்வார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் உள்ளதுதான். தாடிகள் அடர்ந்ததாக இருக்கும் என்றால் அதனை சீப்புகளால் அவர்கள் நெறிப்படுத்திக் கொள்வார்கள், நேராக்கிக் கொள்வார்கள். அவர்களுடைய வெளித்தோற்றத்தை அவர்கள் மிகவும் கவனமாக கண்காணித்துக் கொள்வார்கள். அவர்களிடத்திலே விருந்தாளிகள் அல்லது தூதுக்குழுக்கள் யாரும் வந்தால் மிக அழகான ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செந்நிற ஆடையை அணிந்ததை நான் பார்த்தேன், இதனை விட அழகான ஆடை அணிந்ததை நான் காணவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகின்ற போது, நபி அவர்களை ஆபரணங்கள் அணிந்தால் எவ்வளவு அழகாக ஆடம்பரமாக இருக்குமோ அதனை விட அழகாக நபி அவர்களை நான் பார்த்தேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வெளித்தோற்றத்தை அழகாக வைத்துக் கொள்வது வேண்டப்பட்ட ஒரு விடயம் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவன் அவனுக்கு பொருத்தமான தோதுவான வகையிலே அவனுக்கு ஏற்ற இடங்களிலே அவன் அழகை அவன் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்றால் போல் அவனை அழகுபடுத்துவது ஒரு முஸ்லிமின் மீது கடமையாக இருக்கிறது. அதே நேரத்திலே அவன் அழகு பெறுவதற்கு, அழகாக ஆடைகள் அணிவதற்கு மிகவும் பொருத்தமான இடமாக அல்லாஹுடைய பள்ளி வாயில்கள் இருக்கின்றன. அதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய இடங்களில் மிகவும் அழகான, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இடமாக பள்ளி வாயில் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கூறுகிறான், யா பனி ஆதம், ஆதமுடைய மகனே, ஹுது ஸீனதகும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு பள்ளி வாயில்களிலும் நீங்கள் ஆடைகளை அலங்காரமாக எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஔரத்தை மறைக்கக்கூடிய ஆடைகளை அழகானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுவதை காணலாம். ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் பள்ளி வாயிலுக்கு சென்றால் மிகவும் ஆடைகளிலே மிகவும் அழகானவைகளை அணிந்து செல்வார்கள். ஏன் இவ்வாறு அணிகின்றீர்கள் என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் பதிலளித்தார்கள், இன்னல்லாஹ ஜமீல், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், யுஹிப்புல் ஜமால், அழகை விரும்பக்கூடியவன், வ இன்னி அதஜம்மலு லிரப்பி, எனது ரப்புக்காக நான் என்னை அழகுபடுத்திக் கொள்கிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். எனவே ஹுது ஸீனதகும் இந்த குல்லி மஸ்ஜிதின், பள்ளி வாயில்களுக்கு செல்லும் போது ஆடைகளை அழகானதாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்ற அல் குர்ஆனின் போதனையை நாம் அதனை எடுத்து வாழ்விலே நடக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனுடைய இடம், அவனுடைய நேரம், அவனுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப தன்னை அவன் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ப தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டிய தேவையுடையவனாக ஒரு முஸ்லீம் இருக்கிறான்.
மாலிக் இப்னு நதரா அல் ஜஷமி அவர்கள் கூறுகின்ற ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் வருகிறார்கள். ஒரு அழுக்கு நிறைந்த ஒரு ஆடையுடன், அதாவது பொருத்தமற்ற ஒரு இழிவான ஆடை அணிந்து கொண்டு வந்த போது நபி அவர்கள் கேட்கிறார்கள், உன்னிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறதா என்று கேட்டபோது, எந்த பொருளாதாரம் என்று கேட்டுவிட்டு அவர் கூறுகிறார், எனக்கு அல்லாஹ் ஒட்டகத்தையும் ஆடுகளையும் குதிரைகளையும் கோதுமைகளையும் தந்திருக்கிறான், இவ்வாறான வாழ்வாதாரங்களை தந்திருக்கிறான் என்று கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த செல்வத்தினூடாக பொருளாதாரத்தினூடாக அல்லாஹுடைய நிஅமத்தை உன்னில் நீ வெளிப்படுத்த வேண்டாமா, அது காணுமாறு தெரியப்படக்கூடிய முறைக்கு நீ நடந்து கொள்ள வேண்டாமா என்று அந்த சஹாபிக்கு நபி அவர்கள் அழகான ஆடைகளை தனது பொருளாதாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு உபதேசமாக கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அழகின் பிறப்பிடம், அழகின் உருப்பிடம், அதாவது அதுதான் ஊற்றிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அங்கிருந்துதான் அழகுகள் பிறக்கும், அழகு ஊறுமிடம் அதுவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வெளிரங்கமாக அவர்களுடைய ஆடைகளையும் உடல் உறுப்புகளையும் அவர்கள் அழகுபடுத்திக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மனிதரை காணுகிறார்கள். அந்த மனிதனுடைய தலைகள் தலைவிரி கோலமாக இருந்தது, தலை முடிகள் எல்லாம் சிதறுண்டு இருந்தது. அந்த மனிதரை பார்த்து, உனது தலைமுடிகளை நெறிப்படுத்தக்கூடிய, அவைகளை நேராக்கக்கூடிய ஒன்றை நீ பெற்றுக்கொள்ளவில்லையா என்று அவருக்கு அறிவுரை கூறினார்கள். இன்னும் ஒரு மனிதர் அழுக்கான ஆடையை அணிந்திருந்த மனிதரை பார்த்து, இந்த ஆடைகளின் அழுக்குகளை போக்கக்கூடிய, ஆடையை கழுவக்கூடிய தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லையா என்று அவருக்கு அறிவுரை கூறுகிறார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாருக்கு முடி என்ற அந்த முடி இருக்கிறதோ தலைமுடிகளை அவர்கள் பக்குவமாக அழகாக வைத்துக் கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். ஃபத்ஹ் மக்காவின் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அந்த மஜ்லிஸுக்கு கொண்டு வரப்பட்ட போது அவர்களுடைய முடிகள் அதாவது வெண்மையாக இருந்ததன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த வெண்மையான அந்த முடியை நீங்கள் நிறம் மாற்ற வேண்டாமா, கருப்பு நிறத்தை தவிர்த்து வேறு வேறு நிறங்களில் மாற்றிக்கொள்ள வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அலங்காரத்தை எடுத்துக்கொள்வது என்பது குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே மிகவும் வேண்டப்பட்ட வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த திருமண வாழ்வு உறுதி பெறுவதற்கும் மேன்மை பெறுவதற்கும் கணவன் மனைவிக்கு மத்தியிலே அன்பு உறுதி பெறுவதற்கும் இந்த அலங்காரம் அழகாக்கி கொள்ளுதல் என்பது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு ஒரு பெண் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆண்கள் எதிர்பார்க்கிறார்களோ அதே போன்றுதான் பெண் ஆண் அழகாக இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பார். எனவே இவர்கள் அழகாக நடந்து கொள்வது, அலங்காரத்தை எடுத்துக் கொள்வது வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறும்போது, அதாவது வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், அவர்களின் மீதுள்ள கடமை போன்று அவர்களுக்கு முறைப்படி உரிமையுண்டு என்ற அந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது அவர்கள் கூறுகிறார்கள், எனது மனைவிக்காக நான் என்னை நான் அலங்காரப்படுத்திக் கொள்வேன், அழகாக்கிக் கொள்வேன். எவ்வாறு எனக்காக அவள் அலங்காரப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதே போன்றும் அவளுக்காக நான் என்னை அலங்கரித்துக் கொள்வேன் என்று கூறுகிறார்கள். இஸ்லாம் இந்த அழகை வலியுறுத்துகிறது, வரவேற்கிறது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த தப்சீர் விளக்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போன்று அந்த அலங்காரம் என்று வருகின்ற போது, அழகை எடுத்துக் கொள்ளுதல் என்று வரும்போது அங்கே வெறுமனே கண்மூடித்தனமாக இஸ்லாம் விட்டு வைக்கவில்லை. மாறாக அதற்கென ஒரு எல்லைகளையும் ஒரு வழிமுறைகளையும் இஸ்லாம் காட்டியிருக்கிறது. அந்த அழகை நாம் அழகாக அடைந்து கொள்வதற்கு அவன் வரைமுறைகளை பின்பற்றி எல்லை மீறாமல் நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அழகாக நடந்து கொள்வது அவனுடைய வாழ்வை சீராக அமைத்துக் கொள்வதற்கும் சிறப்பான ஒரு நிலையை எடுத்துக் கொள்வதற்கும் அவனுக்கு மத்தியிலே ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கும் இந்த அழகான அந்த தோற்றம் அவனுக்கு உதவியாக இருக்கும். எனவே இந்த அழகான தோற்றம் என்பது அவனுடைய மனிதத்துவத்தை, அந்த மனித பண்பை, ஆண்மைத்துவத்தை, அதே போன்று மனித பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக அந்த அலங்காரம் அமைந்திருக்கும். அதே நேரத்திலே அழகு அலங்காரம் என்று வந்துவிட்டால் தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்வதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தனது படைப்பின் கோலத்தை, உருவத்தை மாற்றக்கூடிய அல்லது பல இன்னொரு அன்ன விபரீதமான ஆடைகளை அணிவது, இவ்வாறானவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆண்கள் பெண்களை போன்று, பெண்கள் ஆண்களை போன்று அணிவது இது இயற்கைக்கு மாற்றமான ஒன்றாக இருக்கிறது. எனவே அவ்வாறு அந்த வரைமுறைகளை மீறாமல் அலங்காரத்தை எடுத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு சமூகத்திலே ஆண்கள் பெண்களை போன்றும் பெண்கள் ஆண்களை போன்றும் அவர்கள் அழகு என்று அவர்கள் அதனை அலங்காரப்படுத்திக் கொள்வார்களானால் அது உண்மையிலே அழிவின்பால் அவர்களாக சிரமப்பட்டு அழிவின்பால் இட்டுச் செல்லக்கூடிய விடயமாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு எல்லை மீறாமல் இஸ்லாம் காட்டிய வரைமுறைக்கு உட்பட்ட முறையிலே அழகை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி, லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிர்ரிஜாலி மினன் நிசா, எங்களிடத்திலே பெண்களுக்கு ஒப்பாகக்கூடிய ஆண்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. அதே போன்று ஆண்களுக்கு ஒப்பாகக்கூடிய பெண்களும் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஆண்களுக்கென அலங்காரம் தனித்துவமாக இருக்கிறது, பெண்களுக்கென அழகு அலங்காரம் தனித்துவமாக இருக்கிறது. அந்த வரைமுறைகளுக்கு உட்பட அவர்கள் நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே தனித்துவமான கம்பீரமான தோற்றத்தை வழங்கி இருக்கிறது. எனவே அவன் உறுதியாக இருப்பதற்காக, அவன் நேர்மையாக நெறியாக இருப்பதற்காக அவன் மார்க்கம் காட்டாத முறைகளுக்கு அப்பால் சென்று அவனை அவன் மாற்றிக்கொள்ளக் கூடாது. அவன் பின்பற்றுதல் என்ற தோரணையிலே விரும்பியவாறு மார்க்கத்துக்கு முரணான இயற்கைக்கு மாற்றமான விடயங்களை பின்பற்றுவதை விட்டும் அவனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்திதான், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் எந்த கூட்டத்துக்கு ஓமானமாக ஒப்பாக அதே போன்று நடக்கிறார்களோ அவர்களும் அதனை போன்றவர்களாக கருதப்படும் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே மார்க்க விழுமியங்களுக்கு உட்பட்ட முறையிலே அலங்காரத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இஸ்லாம் அழகை விரும்புகிறது, அலங்காரத்தை விரும்புகிறது என்பதால் எல்லை கடந்து அதிகமாக வீண்வரியத்தில் ஈடுபட்டு விடக்கூடாது. அந்த அலங்காரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தனது உறுப்புகளுடைய வகைகளை மாற்றுவது, தோற்றங்களை மாற்றுவது, இது போன்ற கேவலமான விடயங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. ஷைத்தானை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை ஷைத்தான் எவ்வாறு கெடுப்பான் என்பதை பற்றி கூறுகின்ற விடயத்திலே அவன் கூறுகிறான், நிச்சயமாக நான் அடியார்களை வழிகெடுப்பேன், அவர்களுக்கு வீணான ஆசைகளை ஏற்படுத்துவேன், அவர்களுக்கு வீணான கட்டளைகளை இடுவேன். இதன் காரணமாக கால்நடைகள் நேர்ச்சைக்காக விடப்பட்ட கால்நடைகளின் காதுகளை அவர்கள் அறுத்துக் கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் அவர்களுக்கு நான் ஏவிக்கொண்டே இருப்பேன், உடல் உறுப்புகளுடைய இயற்கை தோற்றத்தை மாற்றம் செய்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானுடைய அந்த வேண்டுதலையும் தூண்டுதலையும் பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. யார் ஷைத்தானை வழிகாட்டியாக பாதுகாவலனாக எடுத்துக் கொள்கிறார்களோ உண்மையிலே தெளிவான நஷ்டத்தை அடைந்து விட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, பொதுவாக அழகு என்பது, பெண்களுக்கு அழகு என்பது இயற்கையிலே அந்த அழகு அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்நியவர்களுடைய பார்வைக்கு அந்த அழகை காட்டாமல் பாதுகாப்பாக வைத்திருப்பது அது அவர்களுக்கு அழகாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இயற்கையிலே வெக்க சுபாவத்தை கொண்ட அந்த பெண் பத்தினித்தனத்துடன் அவள் நடந்து கொள்வது என்பதுதான் அவளுக்கு அழகாக இருக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, அதாவது உங்களுடைய கால்களை அவர்கள், அத பெண்கள் அவர்களுடைய கால்களை அடிக்க வேண்டாம், அவர்களுடைய அலங்காரங்கள் அழகுகள் மறைந்திருக்கக்கூடியதை வெளியாக்கக்கூடிய விதத்திலே கால்களை அடிக்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் தடை விதித்திருக்கின்றது. எனவே பெண்களுக்குரிய அந்த அலங்காரம் அழகுகள் எல்லாம் மறைமுகமாக பாதுகாப்பாக இருப்பதுதான் அவளுக்கு அழகாகவும் பத்தினித்தனமாகவும் இருக்கும். அந்நிய ஆடவர்களுக்கு தனது அழகுகளை வெளிக்காட்டாமல் இருப்பதுதான் அவளுக்கு அழகாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அழகு அலங்காரம் என்று கூறுகின்ற போது நாம் வெறுமனே உடல் அலங்காரம், உடல் உறுப்புகளின் அலங்காரம் என்று நாம் அவைகளிலே நாம் ஒட்டுமொத்தமாக தங்களை மறந்து ஏனையவைகளை நாம் ஏமாந்து விடக்கூடாது. அதனை விட நமது உயிர் உயர்வு பெற வேண்டும் என்றால் நமது உள்ளம் ஈமான் என்ற இறை விசுவாசம் என்பதனூடாக அழகு பெற வேண்டும். உள்ளம் ஈமானின் மூலமாக அழகு பெறுகின்ற போது அனைத்து விதமான அழகும் அலங்காரத்துக்கும் சொந்தக்காரராக அவன் மாறுகிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இறை விசுவாசத்தை ஈமானை விருப்பத்துக்குரியதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அவர்களுடைய உள்ளத்திலே அதனை அழகுபடுத்தி வைத்திருக்கின்றான். நிராகரிப்பையும் பாவத்தையும் மாறு செய்வதையும் அல்லாஹ் வெறுப்பாக்கி வைத்திருக்கின்றான். உலாஇக ஹுமுர் ராஷிதூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். இது அல்லாஹுடைய பேரருளாலும் அருளாலும் கிடைத்தது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எப்போது உள்ளம் அழகு பெறுகிறதோ, இறை விசுவாசத்தின் மூலமாக அலங்காரத்தை பெறுகிறதோ, அந்த மனிதர் உயிரோட்டம் உள்ளவனாக அழகானவனாக தோற்றம் பெறுவான். அவனுடைய உறுப்புகளும் அவனுடைய நடவடிக்கைகளும் அழகு பெறும். அவன் உதாரணம் கூறக்கூடிய ஒருவனாக அழகானவனாக மாறுவான். அது மாத்திரமல்ல, ஈமான் உள்ளத்திலே குடிகொண்டு அழகு பெறுகின்ற போது அவனுடைய மார்க்கமும் அழகு பெறும், அவனுடைய உலகமும் அழகு பெறும், அவனுடைய உடல் உறுப்புகளும் அழகு பெறும். அவன் பரிசுத்தமானவனாக, சுத்தமானவனாக, வழிபடக்கூடியவனாக, வார்த்தைகள் நாவினால் வெளிவரும் போது மிகவும் அழகான வார்த்தைகளாக, நல்ல பொருத்தமான வார்த்தைகளாக வெளிப்படும். இவ்வாறான பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக எப்போது மாறலாம் என்றால், எப்போது உள்ளம் ஈமானின் மூலமாக அழகு பெறுகிறதோ அனைத்தும் அழகு பெறும். அதனூடாக அவன் மிகவும் பெருமைக்குரியவனாக, கௌரவத்துக்குரியவனாக மாறுவான். அன்பார்ந்தவர்களே, இந்த அலங்காரம் என்பது, அழகு என்பது இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறைகளுக்கு உட்பட்டதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளை எல்லாம் எதற்காக நமக்கு வழிகாட்டுகிறது என்றால், உலகத்திலே பெறக்கூடிய அழகு, அலங்காரம் இவைகளை விட பன்மடங்கான அழகுகளையும் அலங்காரத்தையும் சுவர்க்கத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமூட்டக்கூடியதாக இந்த உலக அலங்காரங்கள் எல்லாம் அமைந்திருப்பதை கருதி சுவர்க்க அழகையும் அலங்காரத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உலகத்திலே கொடுக்கப்பட்டது மிகவும் சொற்பமானதாக இருக்கிறது, மிகவும் அற்பமானதாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அழகும் அலங்காரமும் நிரந்தரமானதாக இருக்கிறது. இவைகளை சிந்திக்க வேண்டாமா என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே சுவர்க்கவாதிகளின் ஆடைகளை பற்றி கூறும்போது அவர்களுடைய மேற்புறத்திலே பச்சை நிறத்திலான பட்டாடைகள், அதாவது பட்டாடைகள் அணியப்படும், வெள்ளையிலான ஆபரணங்கள் அணிவிக்கப்படும் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே உலகம் என்பது அதிலே அது அழகு வருவதற்காக பல வகையான அலங்காரங்களை சூரியன், சந்திரன், நதிகள் போன்றவைகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். நமது அலங்காரத்துக்கு உதாரணமாக நபி அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவன் எல்லா நிலையிலும் அழகான தோற்றத்துடன் இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக பள்ளி வாயிலுக்கு செல்கின்ற போது அழகான சுத்தமான ஆடைகளை அணிந்து செல்ல வேண்டும். எனவே நாம் அழகு பெறுவதற்கு, அலங்காரம் பெறுவதற்கு உதாரணமாக நபியுடைய வழிகாட்டல்களைத்தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மார்க்கம் காட்டாத வழிமுறைகளுக்கு அனாதையாக அகப்பட்டு விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே நமது உடலையும் உடல் உறுப்புகளையும் அலங்கரிப்பது போன்று நமது உள்ளத்தை ஈமானினூடாக அலங்கரிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கின்றானோ, நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்களோ, அந்த முறையிலே அழகாக இஸ்லாம் கூறக்கூடிய அலங்காரத்தை எடுத்துக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக.